Hi friends, இன்றைக்கி வந்து சூப்பரான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ நிறைய பேர் வந்து வெண்டைக்காய் வந்து சாப்பிட்றதே கிடையாது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே வெண்டைக்காய் வந்து நம்ம சமைச்சிட்டோம் அப்படின்னாலும் அதை ஓரம் கட்டி வச்சிடுறாங்க. ஸோ சமைக்கிறதுக்கு முன்னாடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து வெண்டைக்காய் சமைக்கவே வேணாம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் இந்த ரெசிபி வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சாப்பிடவே மாட்டேன் அப்படின்னு அடம் பிடிக்கிறவங்க கூட சாப்பிடுவாங்க. ஸோ நீங்கள் கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு வீட்டில் எல்லோரும் சாப்பிட்றாங்களா இல்லையா அப்படிங்கிறதையும் மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ எங்கள் வீட்லேயும் கூட என்னோடய ஹஸ்பண்ட் வந்து வெண்டைக்காய் சாப்பிட மாட்டாங்க. ஸோ இது போல் இன்றைக்கி நான் செஞ்சு கொடுத்ததில் அவர் ரொம்பவே விரும்பி சாப்பிட்டாரு. குழம்பு வந்து மீதம் இருந்து கூட மறுபடியும் அதை வந்து அவர் தான் சாப்பிட்டாரு. ஸோ அவ்வளோ வந்து டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ மறக்காமல் நீங்களுமே இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது வந்து நான் ஒரு 1/4 கிலோ வந்து வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். அந்த வெண்டைக்காய் வந்து நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி இல்லாமல் நல்லா தொடச்சிட்டு அந்த ரெண்டு பக்கமும் ஓரங்களை வந்து கட் பண்ணிடுங்க. கட் பண்ணிவிட்டு இது போல் வந்து நீங்கள் சென்டரில் அப்படி சின்னதாக ஒரு கோடு போடுற மாதிரி போட்டு வச்சுக்கோங்க. ரொம்ப பெரிய வெண்டைக்காயாக இருக்கனால நான் இது போல் ரெண்டாக கட் பண்ணிவிட்டு இது போல் கோடு போட்டு வச்சுக்கிறேன். உங்களுக்கு குட்டியாக வெண்டைக்காய் கிடச்சதுன்னா நீங்கள் அதில் கூட ட்ரை பண்ணி பாருங்கள். அது முழுசாக போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும், ரொம்பவும் பெருசாக இருக்காது. ஸோ ரொம்ப பெருசாக இருக்க வெண்டைக்காய் மட்டும் நான் ரெண்டாக கட் பண்ணிக்கிறேன். மற்றபடி சின்ன சின்னதாக இருக்க வெண்டைக்காயெல்லாம் நான் வந்து அப்படியே தான் அந்த ஓரங்களை கட் பண்ணிவிட்டு பாருங்கள், நடுவில் இது போல் ஒரு கோடு போட்டு விட்டுட்டு நம்ம அப்படியே வந்து சேர்த்துக்க போகிறோம். ஸோ இன்றைக்கி வந்து 1/4 கிலோ அளவுக்கு நம்ம வெண்டைக்காய் எடுத்திருக்கோம். இதில் இன்னும் கொஞ்சம் கூட நம்ம வேணும்னா வெண்டைக்காய் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ வந்து இது எல்லாத்தையுமே நம்ம இது போல் கீரல் போட்டு நம்ம வச்சிடலாம். பாருங்கள், இப்போ வந்து நான் வெண்டைக்காயெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நல்லா வந்து ஆயில் ஹீட் ஆகிருக்கு. நம்ம வந்து வெண்டைக்காய் பொரிக்க போகிறோம். ஸோ பொரிக்க தேவையான அளவு நீங்கள் வந்து ஒரு கடாயில் ஆயில் விட்டு நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லாவே ஹீட்டாக இருக்கணும். அப்போ தான் நம்ம வந்து வெண்டைக்காய் போட்டதுமே அது வந்து பொரியும். ஸோ எண்ணெயில் ஃப்ரை பண்ணும் பொழுது நமக்கு வந்து கொஞ்சம் கூட வளவளப்பு இல்லாமல் நல்லா ஃப்ரை ஆகிட்டு வரும் வெண்டைக்காய். ஸோ நல்லா வந்து கலந்து விட்டு ஒரு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. வெண்டைக்காய் வந்து சீக்கிரமாகவே வெந்துடும். பாருங்கள், வெண்டைக்காயெல்லாம் வந்து நல்லாவே வெந்து வந்துடுச்சு. வெண்டைக்காய் உங்களுக்கு பார்க்கும் பொழுதே தெரியும் நல்லா வந்து சுருண்டு இருக்குது பாருங்கள். இது போல் நல்லா ஃப்ரை ஆகிட்டு வெண்டைக்காய் வந்து சுருண்டு வரணும். ஸோ இப்போ ஆயிலிருந்து எடுத்து வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு இந்த வெண்டைக்காய் மேலே நீங்கள் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு அப்படியே ஓரமாக வச்சுடுங்க. அடுத்து அதே கடாய் வச்சுக்கோங்க. ஒரு குழிக்கரண்டி அளவு எண்ணெய் விட்டுட்டு
அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வந்து கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் 2 பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கிக்கோங்க.
வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். அதில் இருக்க அந்த ஈரத்தன்மையெல்லாம் போயிட்டு நல்லா ஃப்ரை ஆகி வரும் பாருங்கள். அது வரைக்கும் வதக்கிக்கோங்க. பாருங்கள், வெங்காயம் இந்த அளவு வதங்கினதும் இதில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர், அரை டீஸ்பூன் வந்து தடி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் வந்து சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் வந்து கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கூடவே அரை டீஸ்பூன் மல்லித்தூளும் சேர்த்துக்கோங்க. நல்லா வந்து கலந்து விடுங்க. ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு நிமிஷம் போல் அப்படியே கலந்து விட்டுட்டு வேக வச்சுக்கோங்க. இந்த மசாலாவோட பச்சை வாசம்லாம் இந்த ஆயிலில் ஃப்ரை ஆகும் பொழுதே நல்லா போயிடும். ஸோ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போது ஒரு 3 தக்காளியை இது போல் தோல் வந்து நீக்கிடுங்க. தோல் நீக்கிட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா வந்து ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சிட்டு இந்த வெங்காயத்தோட இந்த தக்காளியை வந்து சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்க்காமையே அரைச்சிக்கோங்க. அரைச்சதை வந்து வெங்காயத்தோடு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உங்களுக்கு எந்த அளவு தண்ணி வேணுமோ அந்த அளவு நீங்கள் வந்து தண்ணி வச்சுக்கோங்க. தண்ணி நான் வந்து 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நான் கொதிக்க விட்டுருக்கேன். ஸோ இந்த அளவு நல்லா கொதித்து வந்ததும் இப்போ நம்ம வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காய் வந்து சேர்த்துக்கலாம். வெண்டைக்காய் சேர்த்ததும் கலந்து விட்டுடுங்க. இப்போ வந்து நீங்கள் ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. முதல்ல ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுட்டு லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் நம்ம வந்து வெண்டைக்காய் சேர்க்கணும். வெண்டைக்காய் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் அப்படியே நீங்கள் கலந்து விட்டுட்டு ஒரு கொதி விட்டுடுங்க. சிம்மில் எதை கொதிக்கணும், ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வைக்கக்கூடாது. இதுக்கப்புறம் முழுமையாக நம்ம வந்து சிம்மில் வச்சு தான் குக் பண்ண போகிறோம். ஸோ ஆல்ரெடி வெண்டைக்காய் வெந்திருக்கு. அதனால் நம்ம சிம்மில் வச்சு ஒரு 2 நிமிஷம் குக் பண்ணாலே சரியாக இருக்கும். இப்போ வந்து ஒரு கொதி வந்துட்டுருக்கு. இதில் வந்து தேவையான அளவு நீங்கள் வந்து உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டு உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு சரியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து இதை ஒரு 2 நிமிஷம் மறுபடியும் வேக வச்சுக்கோங்க. இப்போ வந்து மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வைங்க. நமக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்பொழுதே தெரியும். இப்போ 2 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டாச்சு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. ஸோ இப்போ ஒரு டைம் வந்து நல்லா கலந்துக்கோங்க. கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க.
வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டு நீங்கள் வந்து இது மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி இலை வந்து ரொம்ப பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அவ்வளவுதான். ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் சாப்பாடோடய வச்சு சாப்பிட்லாம். வெண்டைக்காய் பிடிக்காதுன்னு சொன்னவங்களும் இதை சாப்பிடுவாங்க. ஸோ மிஸ் பண்ணாமல் மறக்காமல் செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள், எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். செஞ்சுட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இதே போல் நிறைய வீடியோ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.